Welcome to guys, நான் தான் உங்கள் ஆகாஷ் ஷொப்பி. இன்னைக்கு ஆஃபீஸ் வந்திருக்கேன். டியூட்டி முடிச்சுட்டு இப்போ தான் ஆஃபீஸ் வந்தேன். ஆஃபீஸில் என்ன பண்ணுறானுங்கன்னு தெரில. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்தேன். ஆஃபீஸ் வந்து ரெண்டு நாள் ஆகுது. வாங்க ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம், என்ன பண்ணுறானுங்கன்னு பார்க்கலாம். ஆஃபீஸ்க்குள்ளே போயின்னு காய்ஸ், என்ன பண்ணுறானுங்க பாருங்களா.
என்ன இது?
பாருங்க, சிரிச்சுன்னு உக்காந்து ஜாலியாக கதை பேசினுக்கிறானுங்க. என்னடா பண்ணுகிறீங்க? என்ன பண்ணுகிறீங்க? ஏன் எடிட் பண்ண சொன்னா என்ன பண்ணுகிறீங்க? சொல்லு, அப்புறம் மெல்வின் கிட்ட எவன் பதில் சொல்றது? மழை வந்து தான் இருக்குதுப்பா. மெல்வின் கேட்டா யாருப்பா பதில் சொல்றது? உங்க பாட்டுக்கு அந்த மாதிரி கேட்குன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சரி, ஹலோ காய்ஸ், என்னத்துக்கு ஆஃபீஸ் வந்தேன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு வந்துக்கிறேன்னு. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அசுரகுரு படத்தோட மொத்த கதை எழுதி முடிச்சிட்டேன். அது வந்து இப்போ பவுண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு பசங்க டீம் மெம்பரோட எல்லாரும் கூப்பிட்டு போகலான்னு நான் வந்துக்கிறேன். யாரை வச்சு எடுக்க போறேன்? சென்னையில் ஒரு டீம் வச்சுட்டு எடுக்க போறேன்டா.
இதுதான் சுகமா, கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர்.
சென்னையில் இருக்கிற டீம் வச்சுட்டு எடுக்க போறேன் காய்ஸ். நான் உன்னோட சேர்ந்துன்னு இவங்க எல்லாரும் சப்போர்ட் இருந்தாலும் நான் இவ்வளோ வந்துக்கிறேன். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால தான் இவ்வளோ வந்துக்கிறேன். இந்த வீடியோ கண்டினியூ பார்க்குறதா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆள போட்டுங்க. ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டோம். நான், ஆகாஷ், அப்புறம் என் மச்சான். இங்க பாருங்க. சரிங்க காய்ஸ், கிளம்பிட்டு அப்படியே நான் போகிற வழியில் என்ன நடக்குதோ அப்படியே காமிச்சுன்னு போகிறேன். ஒன்றும் இருக்காது, இருந்தாலும் காமிச்சுன்னு போகிறேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வந்துட்டோம், ஜெராக்ஸ் எடுக்க போகிறோம். எவ்வளோன்னு தெரில. ஏற்கனவே வந்து ஒரு வாட்டி ஒரு இது மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து மூணு ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம். நான் கடை திறந்து இப்போ ஜெராக்ஸ் போட போகிறாங்க. தெரியுதா? அசுரகுரு.
புரியல.
டக்குன்னு பவுண்டிங் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. அந்த பவுண்டிங் போடுறது நம்ம எடுத்துன்னு போயிட்டு அடுத்து முக்கியமானவங்க கிட்ட காமிக்கணும். கூடி அந்த வீடியோ பார்க்குறேங்க. முக்கியமான ஆளுகிட்ட ஒருத்தர்கிட்ட காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கணும்.
I very happy.
நன்றி.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சாதிச்சுட்டடா நீ நல்லா இரு.
கையிலே.
உங்க யூடியூப் சேனல் பார்க்கலாம்.
ஹலோ கைஸ், யார் ஒரு முக்கியமான ஆள்னா எங்கள் அப்பா தான். அவர் மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பவுண்டு வச்சு வேட்டிக்கு போடுறேன், கதை நல்லா வரணும்னு. எல்லாரும் பெல் பட்டன் ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ இதோட கண்டினியூ பண்ணிருங்க. அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். டாட்டா பாய் பாய். நான் தான் உங்கள் ஆகாஷ். பாய்.